ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை வலிகாமம் வடக்கினுடைய மயிலிட்டி, தோலகட்டி, தையிட்டி, பலாலி, வசாவிளான் இந்த பகுதிகளில் இருந்த இந்து ஆலயங்கள், வரசித்தி விநாயகர், இங்கே நான் உங்களுக்கு இந்த படத்தை காட்டுகிறேன். வரசித்தி விநாயகர் கோவில் இன்று ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த மக்கள் சென்று எடுத்த புகைப்படம் இது. ஆனால் இன்று கோயில் அடியோடு அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது, கோயில் அடையாளம் இல்லை. புனித காணிக்கை மாதா ஆலயம், மயிலிட்டியிலே இருக்கின்ற புனித காணிக்க மா காணிக்கை மாதா ஆலயம், இந்த ஆலயம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை முழுசாக இருந்தது. அந்த முழுசாக இருந்த ஆலயத்தை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு, இது ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த தொல்பொருள் கொண்ட ஒரு ஆலயம், இந்த ஆலயத்தையும் இராணுவத்தினரை வைத்து மகிந்த ஆட்சி காலத்திலே அடியோடு பெயர் தெரிந்திருக்கிறார்கள். இவ்வாறு தொல்பொருள் அடையாளம் கொண்ட வரலாறு கொண்ட தேவாலயங்கள், இந்து ஆலயங்கள், சைவ ஆலயங்கள் இடித்து அழிக்கப்படலாம் என்றால், ஒரு நிமிஷம், இடித்து அழிக்கப்படலாம் என்றால் ஏன் வலுக்கட்டாயமாக பைபோஸாக அமைக்கப்பட்ட ஒரு புத்த விகாரை ஏன் இடிக்கப்படக்கூடாது?
මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසానයි.
நீங்கள் இந்து ஆலயங்களை அடித்து நொறுக்கலாம், அடியோடு புடுங்கலாம், கத்தோலிக்க ஆலயங்களை அழிக்கலாம். ஆனால் பௌத்த ஆலயத்திற்கு மட்டும் நீங்கள் எவ்வாறு இந்த நாட்டில் நீங்கள் இனங்களை நேசிக்கிறீர்கள்? எவ்வாறு உங்களுக்குள் இந்த இன ஒற்றுமை? ஆகவே உங்களிடம் முதல் நல்ல மனங்களை மாற்றுங்கள். சிங்கள மக்களுக்கு உள்ளதை சொல்லுங்கள். மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுடைய ஆட்சி நேர்மையானதாக, கண்ணியம் மிக்கதாக இருக்க வேண்டும் என்றால் முதலிலே நீங்கள் யாழ்ப்பாணம் வித்தியாசமாக இருக்கிறது, அங்கெல்லாம் வித்தியாசமானது என்று உங்களுடைய அமைச்சர்கள், உங்களுடைய பிரதிநிதிகள் பேசுகிறார்கள்.
මන්ත්‍රීතුමා ඔබතුමා කතාව අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
வித்தியாசம் என்ன? உங்களுடைய அடக்குமுறை என்கிற வித்தியாசம் இப்பொழுதும் அங்கே இருக்கிறது. வடக்கு கிழக்கிலே இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. இராணுவத்தினுடைய முழு அடக்குமுறைக்குள் தான் மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே அங்கே வித்தியாசம்தான். அதனை முதல்ல நீக்குங்கள். நீக்கி ஒரு நேர்மையான நீதியான தீர்வை தமிழ் மக்களுக்கு வழங்குவதற்கு தயவு செய்து முன்வாருங்கள்.
මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසానයි.
அதற்காக நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் இந்த நாட்டினுடைய நல்ல அரசியல் தலைவர்களாக எதிர்காலத்தில் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். தயவு செய்து அதனை சிந்தியுங்கள். சிங்கள மக்களிடம் அதனை கொண்டு செல்லுங்கள்.